இதான் ரொம்ப ட்ரெண்டிங்கான கல்ச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து யோசித்து பார்த்தீங்கன்னா, தன் உடம்பை வந்து அழிச்சிக்கிற விஷயங்களை தான் அவங்க கல்ச்சர்னு கொண்டு வராங்க. அது இந்த மாடர்ன் நிறையா ஃபுட்டுகளை பார்த்தாலும் தெரியும். அதே மாதிரி நிறைய போதைக்கு பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பைக் வீலிங் பண்ணுறது, பைக்கில் வேகமாக போகிறது, டேட்டா குத்திக்கிறது, அதாவது ஒன்று ரெண்டு இடத்துல குத்துனா பரவாயில்ல, உடம்பு ஃபுல்லாக குத்திக்கிறது, நாக்கை கட் பண்ணி அதில் டேட்டா குத்துறது, கண்ணுக்குள்ளே டேட்டா குத்திக்கிறது. அந்த கண் பார்வை இல்லாதவங்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும், வாய் பேச முடியாதவங்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும். நல்லா இருக்க உடம்பை கெடுத்து அதை வந்து ஒரு ஊனமாக மாற்றுறதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு செயல். இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, இதை வந்து அவங்க வந்து ட்ரெண்டிங்னு சொல்லிக்கிட்டு இதை வந்து நிறையா பேருக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு இதை வந்து நிறையா பேர் ஃபாலோ பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து மற்றவங்களை கெடுக்குறீங்க, அதான் உண்மை. இது வந்து ஒரு பெருமை கிடையாது, இது வந்து ஒரு ஹாப்பியாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, இது ஒரு ட்ரெண்ட், இது ஒரு கெத்தும் கிடையாது, இது ஒரு என்ன சொல்கிறது, இதில் ஒன்றுமே ஆகாத ஒரு விஷயம். நமக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள் வந்து நல்லா இருந்ததுனால தான் நம்ம இன்றைக்கி ஹெல்த்தாக இருக்கோம். ஆனால் இன்றைக்கி உள்ள சந்ததியினர் நிறைய அந்த மாதிரியான விஷயங்களை பண்ண பண்ண உங்களுக்கு அடுத்த வர சந்ததிகளுடைய நிலைமை எப்படின்னு சொல்ல முடியாது. அது உடம்பு ரீதியாகவும் சரி, இந்த கல்ச்சர் ரீதியாகவும் சரி, என்ன மாதிரியே பாதிக்கப்பட போகிறாங்கன்னே தெரியலை. இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் வந்து நல்லா இருந்தால் தான் இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம கை கால் எல்லாமே வந்து நமக்கு நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம இந்த உலகத்தில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதில் ஒரு இயற்கை விபத்து நடக்குது, ஓகே அப்படிங்கலாம். ஒரு இயற்கை விபத்து இல்லாமல் நம்மளாக கொண்டு போய் முட்டுறோம், ஒரு இடத்துல போய் முட்டுறோன்னா அது என்ன சொல்கிறது? அது மாதிரி தான் இப்போ நீங்கள் பண்ணுறது எல்லாமே. நம்ம வேலையை நம்ம செய்கிற அளவுக்கு இருந்தால் நல்லது. நம்ம வேலையை நம்ம செய்ய முடியாத அளவுக்கு நம்ம போய் இந்த மாதிரி ஏதாவது விபரீதமாக செஞ்சு நம்ம உடம்புல பாதிக்கப்பட்டு வீட்டில் போய் படுத்துட்டோம் அப்படின்னா அது என்ன சொல்கிறது, நல்ல வெல் ஃபேமிலியாக இருந்தால் உங்களை வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணி கொண்டு போவாங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, ஒன்றுமே சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒரு அம்மா வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அந்த அம்மா அழுதுகிட்டே ஒடியாடுறாங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அவனை அடிக்க போகிற மாதிரி அடிக்க போயிட்டு என்ன சொல்கிறாங்க, இவனை எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், பைக்கு வேகமாக ஓட்டாதர வேகமாக ஓட்டாதர, இன்றைக்கி கை கால் ஒடிஞ்சு வந்து கிடக்குறான், நான் என்ன பண்ணுறது, நாளைக்கு வந்து நான் சாப்பாட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்கு டெய்லி ஓடுறதா, இல்லை இவனை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நான் கவனிக்கிறதா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. பெற்றவங்களோட அருமையை சுத்தமாக புரியாத மக்களாக நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் வேலையை நீங்கள் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு 6 மாதம் கவனிப்பாங்க, இல்லை ஒரு வருஷம் கவனிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான வேர்டு வரும்னே சொல்ல முடியாது. அன்னைக்கு நீங்கள் மனசு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. தயவு செஞ்சு நான் சொல்கிறது வந்து சில பேருக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு தெரில, ஆனால் கொஞ்சமாச்சும் மனசறியல் யோசிச்சு பாருங்க. பெற்றவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க.